Tubetamil வணக்கம். ஐயாயிரம் ரஷ்ய ஏவுகணைகளுடன் அமெரிக்காவுடன் போருக்கு தயார் என்று வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ கடுமையான எச்சரிக்கை. அமெரிக்க கடற்படைக்கு கரிபியனில் வெடிக்கப் போகின்றது போர். அமெரிக்காவினுடைய பொதுத்துறையானது மூடப்பட்டு இருக்கின்றது. இருபத்தி இரண்டு நாட்களுக்கு மூடல், பலர் வேலை இழக்கப் போகின்றார்கள். அமெரிக்காவினுடைய மருத்துவ காப்புறுதி கழுத்தை முறித்து போட போகின்றது. அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பேட் கெக்செட்டினுடைய தேவையற்ற கூத்தினால் உலகத்தில் இருக்கின்ற அமெரிக்க படை தளபதிகளை எல்லாம் அழைத்து வந்து ஆடியது வீணான செயல் என்று வாஷிங்டன் போஸ்ட் எதிர்கருத்து செய்தி. தனது சுதந்திர வாழ்விற்கு எதிராக நடந்து பலவேறு சிரமங்களை செய்த அமெரிக்காவினுடைய நீதித்துறையானது தனக்கு இருநூற்றி முப்பது மில்லியன் அமெரிக்கன் டாலர்களை நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருக்கின்றார். வேலி பயிரை மேய்தடி கிளியே. ரஷ்ய அதிபர் புட்டின் படிமானத்திற்கு வர மறுக்கின்றார். அவருக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் இணைந்து புதிய பொருளாதார தடைகள் ரஷ்யாவினுடைய ஆயில் எரிவாயு மீது விழுகின்றது அடி. இனி அடுத்த பக்கமாக வெடிக்கப் போகின்றது போரினுடைய இன்னொரு பாகம். இது மிக மோசமான இடத்தை நோக்கி உலக பொருளாதாரத்தையும் உலக மக்களினுடைய வீடுகளின் குசினிகளையும் ஓங்கி அடித்து சட்டிகளை எரிக்கப் போகின்ற ஒரு போராக அமையப் போகின்றது. கதை கதைத்து வீணாக பொழுதை ஒழிப்போரை பதை பதைக்க வைக்கின்ற செய்திகளினுடைய தொகுப்பு. அமெரிக்காவென்றால் எங்களுக்கு என்ன பருப்பா? அமெரிக்காவிற்கு நாங்கள் ஒன்றும் அச்சமடைய போவதில்லை. ஐயாயிரம் வரையான ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் தயாராக இருக்கின்றன என்றும் அமெரிக்காவினுடைய இப்போதைய கரிபியன் கடலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற படகுகளையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் மூழ்கடிக்கின்ற வேலையை முறியடிப்பதற்கு தாங்கள் தயார் என்று வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ தன்னுடைய நாட்டினுடைய படைத்துறை அமைச்சர்களை அழைத்து இதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்றும் விமானங்களில் இந்த ஏவுகணைகளை பூட்டி, இவை இடைத்தூர ஏவுகணைகள், இவற்றை பூட்டி உடனடியாக தாக்குதல் பயிற்சியை எடுங்கள் என்றும் இனி தாக்குதலை தடுக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்று காலை ஒரு நீர்மூழ்கி கப்பல் பசிபிக் பிராந்தியத்தில் அமெரிக்காவினுடைய கடற்படையால் சுட்டு அழிக்கப்பட்டது. அதுபோல போதை வஸ்து படகுகள் எட்டு இதுவரை மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் ஏற்பட்ட முரண்பாடே இந்த சிக்கலின் அடிப்படையாக இருக்கின்றது. இப்படியான தாக்குதல்கள் போதை வஸ்து அல்ல, வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோவை வீழ்த்துவதற்கான செயல் என்று அவர் சந்தேகப்படுகின்றார். ஆகவேதான் ரஷ்யாவினுடைய இக்லா எஸ் என்று கூறப்படுகின்ற ஏவுகணைகளை வைத்து விளையாடப் போவதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். தமக்கு வேறு வழியில்லை, குட்ட குட்ட குனிபவனும் மடையன் குட்டுபவனும் மடையன் என்பது அவருடைய கோபமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய படை நடவடிக்கையை வெனிசுலா மட்டுமல்ல கொலம்பியா நாடும் எதிர்க்கின்றது. கொலம்பியா நாடு உலகளாவிய கொக்கைன் போதை வஸ்தில் முதலிடத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் தொடர்ந்து அடிவாங்க தொடங்கி கொண்டிருக்கின்றது.
அமெரிக்காவினுடைய பொதுத்துறை வரவு செலவு திட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை காரணமாக இருபத்தி ரெண்டு தினங்கள் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. டெமோக்ராட் கட்சியும் ரிப்பப்ளிகன் கட்சியும் இது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான அரச ஊழியர்கள் சம்பளம் இல்லாமலே லீவில் வீடுகளுக்கு அனுப்பப்பட போகின்றார்கள். இது அடுத்த பெரும் பிரச்சனை. அதை தவிர அமெரிக்காவினுடைய வைத்திய துறையானது காப்புறுதி செய்தால் மட்டுமே அதன் செலவை தாங்க முடியும். இப்பொழுது காப்புறுதி கட்டணமானது உயர்வடைய போகின்றது. இதனால் மில்லியன் கணக்கான மக்களினுடைய சுகாதார வாழ்வை கழுத்து முறித்து போட போகின்றது அமெரிக்க பொருளாதாரம். அமெரிக்க அதிபர் சீனா புறப்படுகின்றார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் பேசி வர்த்தக போரில் ஒரு சீரான நிலைமையை கொண்டு வந்த பின்னரே இதை ஒரு சமநிலைக்கு கொண்டு வர முடியும் என்று அவர் கருதுகின்றார். ஆனால் தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது. இனி சாணென்ன முளம் என்ன என்பதுதான் அமெரிக்க பொருளாதாரத்தின் இன்றைய நிலையாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய முதலாவது ஆட்சி பருவத்தில் இப்படி முப்பத்தி நான்கு தினங்கள் மூடப்பட்டது. இப்பொழுது இருபத்தி ரெண்டு தினங்கள் மூடுகை வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிற்கு பின்னர் மோசமான ஒரு நிலை இது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. டாலரினுடைய வீழ்ச்சியானது அமெரிக்காவில் மட்டுமல்ல, உலகமெல்லாம் டாலரை நம்பி வருமானத்தை எடுத்து தங்களுடைய பொருளாதாரத்தை நடத்துபவர்களுடைய வயிற்றில் எல்லாம் சாதாரண அடியல்ல, கேசியஸ் கிளே இடித்தது போல இடித்துக் கொண்டிருக்கின்றது. இருபத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்கர்களினுடைய தலை விதியை தீர்மானிக்க போகின்ற தருணம் இந்த இருபத்தி ரெண்டு நாள் மூடுகை ஆகும். அமெரிக்க அதிபரை ஆதரிக்கின்ற வாஷிங்டன் போஸ்ட் என்கின்ற கடும்போக்குவாத அமெரிக்க பத்திரிகை அமெரிக்காவினுடைய போர்க்கள அமைச்சர் பேட் ஹெக்செட்டினுடைய செயலை கண்டித்திருக்கின்றது. கடந்த முப்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் உலகம் முழுவதிலும் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய படைத்துறை தளபதிகள் முக்கியமான அதிகாரிகளை அழைத்து அமெரிக்காவில் ஒரு மாநாட்டை நடத்தினார். ஏதோ உலகப் போர் ஏற்படுவது போல இவருடைய இந்த நாடகம் இருந்தாலும் அதனுடைய அறுவடை எதுவும் இல்லை என்றும் வீணான பொருளாதார செலவை ஏற்படுத்தி இருக்கின்றார் என்றும் அந்த பத்திரிகை குறை கூறியிருக்கின்றது. இதற்குள் சும்மா கிடந்த வெள்ளை மாளிகையினுடைய கிழக்கு பகுதி கட்டடத்தை டொனால்ட் ட்ரம்ப் இடித்து புதிதாக கட்ட ஆரம்பித்திருக்கின்றார். மக்கள் பெரும் துயர் சுமந்திருக்கின்ற நிலையில், பொருளாதாரம் பலத்த அடி வாங்கி இருக்கின்ற நிலையில் இது டொனால்ட் ட்ரம்பிற்கு தேவையா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இது தொடர்பான புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் யாரும் பகிரக்கூடாது என்று அமெரிக்க அதிபர் உத்தரவிட்டிருக்கின்றார். பான் இல்லை என்று திரண்டு வந்த மக்களை பார்த்து ஐரோப்பிய அரசி ஒருவர் பான் இல்லாவிட்டால் என்ன பிரச்சனை, கேக்கில் சாப்பிடுங்கள் என்று கூறியது போல வெள்ளை மாளிகையினுடைய செயல் இருப்பதை இந்த நிகழ்வுகள் காட்டுகின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல் ஆத்தை பிச்சு எடுக்க பிள்ளை கும்பகோணத்தில் கோதானம் கொடுத்ததாம் என்கின்ற Tamil பழமொழியை ஒத்ததாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் நீதியமைச்சிற்கு எதிராக நஷ்ட ஈட்டு வழக்கை ஆரம்பித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் காலத்தில் ரஷ்யாவுடன் தொடர்பு தனக்கு இருந்ததா என்று அமெரிக்காவினுடைய நீதித்துறை ஆய்வு செய்திருக்கின்றது. அதுபோல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்க அதிபரனுடைய மேர் ஏ லெகோவிற்கு வந்து அங்கிருக்கும் ஆவணங்களை எடுத்து சோதனை செய்திருக்கின்றது எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு. இத்தகைய செயல்கள் தவறானவை, தமது சுதந்திரத்திற்கும் சுதந்திரமான வாழ்க்கைக்கும் இழுக்கானவை. இதை செய்த குற்றத்திற்காக இருநூற்றி முப்பது மில்லியன் டாலர்கள் தனக்கு நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று புதிய வழக்கை தொடர்ந்திருக்கின்றார். இப்போதைய நீதியமைச்சானது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றது. இந்த நிலையில் இவரே நீதியமைச்சின் மீது வழக்கு தொடர்வாராக இருந்தால் அதில் பக்கச்சார்பு இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை எப்படி நீதிமன்றம் பார்க்க போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். துனிசியா பகுதியிலிருந்து புறப்பட்ட படகொன்று மூழ்கி நாற்பது அகதிகள் நீரோடு அடித்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். எழுபது பேருடன் வந்த இந்த படகானது முப்பது பேர் மீட்கப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இத்தாலியினுடைய லம்பிடுகோஸ் தீவிற்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இது மூழ்கி இருக்கின்றது. பயணித்து வந்தவர்கள் அனைவரும் ஆப்பிரிக்காவினுடைய தெற்கு பகுதியையும் சகாரா பகுதியையும் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு மட்டும் படகு மூலமாக இத்தாலி வந்த அகதிகள் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐயாயிரம் ஆகும். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் பத்தொன்பது தடை பட்டியலை ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு எதிராக விதித்திருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. இன்று காலை எட்டு மணிக்கு இது ஆய்வுக்கு வந்திருக்கின்றது. இந்த தடை பட்டியலில் ரஷ்யாவினுடைய திரவ நிலை எரிவாயு இறக்குமதி தடை வருகின்றது, ஆயில் தடையும் வருகின்றது. இது போன்ற தடையை அமெரிக்காவும் விதிக்கின்றது. ரஷ்ய பொருளாதாரம் இப்பொழுது ஒற்றை காலில் நிற்கின்றது. அந்த ஒற்றை காலையும் அடித்து விழுத்துவதற்கான வேலையாக இது இருக்கின்றது. ஆறு மாதங்களுக்குள் அனைத்து நாடுகளும் ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் இந்த திரவ எரிவாயு ஒப்பந்தத்தை நிறுத்தியாக வேண்டும். தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இருந்து இந்த தடைகள் வருவதாக ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருக்கின்றது. இதேபோல அமெரிக்காவினுடைய போர்க்கால அமைச்சர் பேட் ஹெக்செட் கூறுகின்ற பொழுது அமெரிக்க பொருளாதார தடைகளும் கூடவே வருவதாக கூறுகின்றார். ரஷ்யாவினுடைய ஆயில் நிறுவனமாகிய ரோஸ்நெப்ட் மற்றும் லுக் ஆயில் ஆகியவற்றின் மீது அமெரிக்கா தடை விதிக்கின்றது. எனவே உக்ரைன் ரஷ்ய ஒப்பந்தமானதும் அமைதி தீர்வுமானதும் தொலைந்து போன ஒன்றாக மாறிவிட்டது என்பது இதன் அடையாளமாகும். உக்ரைனுக்கு வழங்கப்படுகின்ற ஆயுதங்களானவை மறுபடியும் போரை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல போகின்றது. அமைதி காற்றை தொலைத்து ஐரோப்பா அமெரிக்காவில் போரும் புயலுமாக விவகாரம் காணப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.